உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்து கொள்வீர். கர்த்தராகிய யெகோவாவை நம்புங்கள். அவர் பாருங்க எப்படிப்பட்ட வார்த்தை கர்த்தர் இந்த நாள்ல அனுப்பி இருக்கிறார்னு. கர்த்தரை என்றென்றைக்கும் நம்புங்கள், கர்த்தராகிய யெகோவா நித்திய கண்மலையாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி இருக்கிறார். இந்த நாள் நிச்சயமாகவே நல்ல நாள். இது நல்ல நாளா கெட்ட நாளா அப்படின்னு நீங்க பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. கர்த்தர் சிருஷ்டித்த எல்லா நாளும் நான் நல்ல நாள் தான். இந்த நாள்ல கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்கும்படியாக நான் உங்க ஒவ்வொருத்தரையும் இந்த காலை வேளையில வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாள்லயும் நாம் சத்தியத்துக்குள்ள போலாம். ஏசாயா இருபத்தி ஆறு மூன்றாவது வசனம். ஏசாயா இருபத்தி ஆறு மூன்று. உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்து கொள்வீர். கர்த்தரை என்றென்றைக்கும் நம்புங்கள். கர்த்தராகிய யெகோவா நித்திய கண் கண்மலையாய் இருக்கிறார். அவர் யெகோவா, அவர் நித்திய கண்மலை. நீங்க போய் சாஞ்சுக்கலாம் பாருங்க, அவர் மார்புல போய் சாஞ்சுக்கலாம். அவரை நீங்க நம்பி என்னைக்குமே நீங்க அவரை நம்பி தைரியமா இருக்கலாம். எதை குறித்தும் நீங்க பயப்படவே வேண்டாம் வேண்டாம். அதுக்கு ஒரு கடுகளவு விசுவாசம் போதும் அவரை நம்புறதுக்கு. ஆண்டவர் ரொம்ப பெரிய அளவுல எதிர்பார்க்கல. இந்த நாள்ல உங்ககிட்ட எதிர்பார்க்கறது ஒரு சின்ன கடுகளவு விசுவாசம்தான். இந்த கடுகளவு விசுவாசம் வரும்போது எல்லா பயம், சந்தேகம், அவிசுவாசம், கவலை, துக்கம் எல்லாமே போயிரும் பாருங்க. இதுக்கு நம்ம அவரை சார்ந்து நின்னுக்கணும். கண்ணை மூடி பேசாம உட்காந்துக்கணும் பாருங்க. நாங்க இந்த விசுவாசத்தை கற்றுக்கொள்ற நாட்கள், ஆரம்ப நாட்கள்ல ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஏழாவது வருஷங்கள்ல எல்லாம் நாங்க ஒரு புக்கை படிப்போம் பாருங்க, முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்கள்னு. அதுல ரொம்ப எளிமையா ஆனா ஆணித்தரமா அந்த விசுவாசத்தை போதிப்பாங்க. அப்படியே மாடியிலிருந்து குதிக்க சொன்னாலும் மாடியிலிருந்து கீழே அப்படியே பொட்டல், அப்படியே த பாறை கல்லுகளா கிடக்குற இடம். ஆனா நம்ம மாடியிலிருந்து குதிக்கும் போது கீழே தண்ணி இருக்கு, நல்ல சேஃபான இடம், அந்த மாதிரி நம்ம நினைச்சிட்டு அப்படியே மொட்டை மாடியிலிருந்து குதிக்கணும் அப்படின்னு அந்த புத்தகத்துல படிச்சேன் பாருங்க. எப்படி மாடியிலிருந்து குதிக்க முடியும்? விசுவாசம், எனக்கு ஒன்றும் ஆகாது, சி சேஃபா கீழே போய் லேண்ட் ஆவேன், இதெல்லாம் ஒரு விசுவாச கிரியைகள் பாருங்க. இந்த மாதிரி எல்லாம் நம்ம திங்க் பண்ணி திங்க் பண்ணி விசுவாசத்தை கற்றுக்கொள்ளணும். கண்ணை மூடிட்டு குதிச்சிடணும் விசுவாசத்தை கற்றுக்கொள்றதுக்கு. இப்படியெல்லாம் படிச்சுக்கிட்டோம் பாருங்க. கர்த்தர் அவ்வளோ நல்லவர், அவர் யெகோவா, அவரை நம்புங்க.
அவரை நம்பும் போது நம்ம எப்படி இருப்போமா, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியால். கர்த்தர் என்ன பண்ணுவாரா, நம்ம விசுவாசிச்சு அப்படியே நிற்கும் போது, இப்ப மாடியிலிருந்து நம்ம குதிக்கிறோம் அப்படின்னா கர்த்தர் என்ன பண்ணுவாரா, உம்மையே நம்பி இருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்து கொள்வீர். நான் குதிக்கட்டும் சாகட்டும்னா ஆண்டவர் நினைப்பாரு. பிரியமானவர்களே, கர்த்தர் ரொம்ப நல்லவர் பாருங்க. நம்ம விசுவாசிச்சு நின்னுட்டோம் அப்படின்னா மீதி எல்லாம் ஒரே ஒரு சின்ன காரியம், கடுகளவு விசுவாசம், அந்த ஒரு ஸ்டெப்பை நம்ம இணங்கி கொடுக்கும்போது மீதி தொண்ணூத்தொன்பதையும் அவர் பார்த்து கொள்ளுகிறார் பாருங்க. அந்த விசுவாசம் உள்ள இருதயம், இணங்கி கொடுக்கிற ஒரு இருதயம் மட்டும்தான் நம்ம ஆண்டவருக்கு தேவை. நல்லா விளங்கிக்குவீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம அவரை சார்ந்து நிக்கணும் பாருங்க. அப்பதான் அந்த சமாதானத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஏன் அப்படின்னா அவர் வந்து என்னது என்னவா இருக்கிறாரு, அவர் யெகோவா, அவர் நித்திய கண்மலையாய் இருக்கிறார் பாருங்க. இதுக்கு ஆதாரமா ரெண்டு மூணு வசனங்களை பார்ப்போம். ஏசாயா ஐம்பத்தி ஏழு பத்தொன்பது, ஏசாயா ஐம்பத்தி ஏழு பத்தொன்பது பாருங்க. இன்னும் அடுத்த விதமான சமாதானம் எப்படி நம்மளுக்கு உண்டாயிருக்குன்னு. ஏசாயா ஐம்பத்தி ஏழு பத்தொன்பது, தூரமாயிருக்கிறவர்களுக்கும் சமீபமாயிருக்கிறவர்களுக்கும் சமாதானம் சமாதானம் என்று கூறும் உதடுகளின் பலனை சிருஷ்டிக்கிறேன், அவர்களை குணமாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த நேரத்துல, இந்த நிமிஷத்துல நீங்க எப்படிப்பட்ட மனநிலையோடு இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கீங்க? துக்கத்தோட, கவலையோட, பாரத்தோட கேட்டுட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உங்களுக்கு சமாதானம் உண்டாகட்டும்னு சொல்றாரு. சமாதானம் சமாதானம் என்று கூறும் உதடுகளின் பலனை சிருஷ்டிக்கிறேன். கர்த்தர் எவ்வளோ நல்லவர்னு பாருங்க. அடுத்தது, அவர்களை குணமாக்குவேன். நீங்க என்ன விதமான பிரச்சனையில இருந்தாலும் சரி, பொருளாதார பிரச்சனை, பண கஷ்டம், வியாதி, குடும்பத்துல சமாதானம் இல்லாம நீங்க என்ன விதமான கஷ்டமா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிடுவேன் அப்படின்னு சொல்றாரு. அவர்களை குணமாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் எவ்வளவு நல்லவர்னு பாருங்க. பிரியமானவர்கள், இப்படிப்பட்ட வார்த்தைகள் வரும்போது அதை உறுதியா பிடிச்சுக்கணும். வார்த்தைகள் மூலம்தான் நம்ம விசுவாசத்தை கற்றுக்கொள்ள முடியும். அதுதான் ஃபர்ஸ்ட் அந்த வசனத்தை படிச்சோம். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்து கொள்ளுவீர். ஒவ்வொரு வசனத்தையும் அப்படி எடுத்து வார்த்தை வார்த்தையாக நம்ம இருதயத்துக்குள்ள கொண்டு போகும்போது அந்த வார்த்தைகள்ல இருந்து தான் விசுவாசம் உண்டாகும். விசுவாசம் கேள்வியினால் வரும். நீங்க வார்த்தைகளை இப்படி படிக்கும்போது, அதை உங்க காதுகள் கேட்கும் பொழுது அந்த கேள்வியினாலதான் விசுவாசம் வரும் பாருங்க. கேள்வி கேட்கறதுனால இல்ல, காதுல கேட்கிற கேள்வியினாலதான் விசுவாசம் உண்டாகும் பாருங்க. இன்னொன்னு ரொம்ப முக்கியமான வசனம், நம்ம அடிக்கடி இதை பார்த்துக்கிட்டே இருக்கோம். பிலிப்பியர் நாலாவது அதிகாரம் ஆறு ஏழாவது வசனம். எப்படி அந்த சமாதானம் உண்டாகும், எப்படி நம்ம கவலைப்படாம இருக்கிறது அப்படின்னு சொல்லி பிலிப்பியர் நான்காவது அதிகாரம் ஆறு ஏழாவது வசனம். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல், எதை குறித்தும் கவலைப்படக்கூடாது. ஃபர்ஸ்ட் அந்த கவலை வந்து நம்மளை ஆண்டவர்கிட்ட இருந்து பிரிச்சிரும். எந்த காரியமும் ஆண்டவர்கிட்ட இருந்து அவருடைய பிரசன்னத்திலிருந்து நம்மளை பிரிக்க விடாதபடி நம்ம காத்து கொள்ளணும். அப்ப கவலைப்படும் போது அவர்கிட்ட இருந்து நம்மளை தூரமா அது பிரிச்சிரும். அப்ப நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல், அடுத்தது எல்லாவற்றையும் குறித்து உங்களோட கவலைகள், எவ்வளோ தேவைகள் இருக்கு, எவ்வளோ பாரங்கள் இருக்கு, குடும்ப கஷ்டங்கள் இருக்குது, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்குது, பிள்ளைகளை குறித்த பிரச்சனை, உங்க நீங்க வேலை செய்யற இடத்துல பிரச்சனை, எதுவா இருந்தாலும் சரி, உங்களுடைய எல்லா விண்ணப்பங்களையும் என்ன பண்ணணுமா, கவலையா போய் உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கிறது இல்லை. நேற்று ஒரு அம்மா எனக்கு ஃபோன் பண்ணாங்க, இப்படி இப்படி இருக்குன்னு அவங்க பிரச்சனைகளை கொஞ்ச நேரம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அவங்க பேசட்டும்னு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் விட்டேன். அதுக்கப்புறமா நான் சொன்னேன், இப்போ நீங்க சொன்ன அவ்வளோத்தையும் எப்படி நம்ம ஆண்டவர்கிட்ட கொண்டு போறதுன்னு ஒவ்வொரு கவலையும் கர்த்தரிடத்துல கொண்டு போய் அவர் சமூகத்துல வைக்கும்போது அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் அப்படின்னு வசனம் போட்டிருக்கு பாருங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும், எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். எல்லா விண்ணப்பங்களையும் தேவன் இடத்துல தெரியப்படுத்துங்க. ஜெபத்துல போய் உட்கார்ந்து, ஆண்டவரே இந்த இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு, இது எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட கொண்டு வரேன் கொண்டு வர்றேன், எல்லாவற்றையும் நீர் பார்த்து கொள்வீர், இதுல எல்லாம் எனக்கு வெற்றியை தரப்போறீங்க, நன்றி கர்த்தாவே, ஸ்தோத்திர ஆண்டவரேன்னு எல்லா பிரச்சனைகளையும் அவர்கிட்ட சொல்லி எல்லாத்துக்கும் கர்த்தரிடத்துல ஸ்தோத்திரம் பண்ணுங்க, அவரை துதிங்க, அவரை மகிமைப்படுத்துங்க. அப்ப என்ன நடக்குமா, அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். அப்பந்தான் அந்த சமாதானம் உங்களுக்கு உண்டாயிருக்கும் பாருங்க. பிரியமானவர்களே, ரொம்ப அற்புதமான வார்த்தைகள். இந்த வார்த்தைகளை எல்லாம் விடாம பற்றி கொள்ளுங்க. வார்த்தைகள் தான் நமக்கு ஆதாரம் பாருங்க. இந்த நாளின் செய்தியில என்னோட ஷார்ட்ஸ்ல சொல்லியிருந்த இன்னொரு முக்கியமான வசனம் ஏசாயா இருபத்தி ஏழு நாலுல, கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி. அதுவும் ஒரு முக்கியமான வசனம் பாருங்க. ஏசாயா இருபத்தி ஏழு நாலு பாருங்க. கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி, சாரி இருபத்தி ஏழு மூணு, கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சி ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு அதை இரவும் பகலும் காத்து கொள்வேன். உங்க சொத்துக்களை குறித்து பயந்துட்டு இருக்கீங்களா? உங்க பிள்ளைகளை குறித்து பயந்துட்டு இருக்கீங்களா? உங்க பிள்ளைங்க தூர தேசத்துல இருக்காங்களா? தூரமா இருக்கிறவர்களுக்கும் சமீபமா இருக்கிறவர்களுக்கும் சமாதானம் சமாதானம் என்று கூறுகிற உதடுகளின் பலனை சிருஷ்டிக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இங்க என்ன சொல்றாரு?
ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு அதை இரவும் பகலும் காத்து கொள்ளுவேன். இரவும் பகலும் அவர் காத்து கொள்ளுகிற தேவனாயிருக்கிறார். உங்களோடது எல்லாத்தையும் அவர் காத்து கொள்ளுகிற தேவனாயிருக்கிறார். அவர் கண் மூடுறதே இல்லை. இரவும் பகலும் அவர் இஸ்ரவேலை காக்கிற தேவன். அவர் உறங்குவதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை. இரவும் பகலும் அவர் காத்து கொள்ளுகிற தேவனாயிருக்கிறார். இப்படிப்பட்ட தேவன் இருக்கும்போது நம்ம சமாதானத்தோடு இருக்கிறத விட வேற என்ன செய்ய முடியும்? இந்த நாள்ல கர்த்தர் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறது ஒரு கடுகளவு விசுவாசம். போய் கிச்சன்ல போய் கடுகு எடுங்க, ஒரு கடுகை எடுத்து கையில வச்சு பாருங்க. ஒன்னை நீங்க கையில எடுக்கவே முடியாது. எடுத்து இப்படி போட்டு ஒரு கடுகை பாருங்க. கர்த்தாவே, இந்த விசுவாசம் எனக்கு உண்டாயிருக்கிற கிறிஸ்தோ அவ்வளோ பெருசுதான் ஆண்டவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறது. அந்த விசுவாசத்துக்கு இந்த நாள்ல நம்ம இருதயத்துல இடம் கொடுப்போம். நிச்சயமாகவே உங்கள் இருதயங்கள் சமாதானத்தினால், பூரண சமாதானத்தினால் நிரம்பும். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க, எல்லாத்தையும் கொண்டு போய் அவர் சமூகத்துல வையுங்க. நிச்சயமாகவே உங்களுடைய பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் எல்லாவற்றிலிருந்தும் நீங்க விடுதலையாவதை பார்ப்பீங்க. கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.